உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் பகுதியில சுய தொழில் பத்தி பார்க்கிறோம். சொந்த தொழில், ஓன் பிஸ்னஸ். எல்லாருமே முதலாளியாக இருந்து விட்டால் லேபர்ஸ் கிடையாது. எல்லாருமே லேபர்ஸா இருந்து விட்டால் யார் முதலாளியாவது? ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது? ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்கணம் என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம். அப்போ லக்னமே அந்த இடத்துல முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. அப்ப லக்னம் நன்றாக இருக்க வேண்டும். லக்னத்தினுடைய அதிபதி, இது யாரெல்லாம் சுயதொழில் செய்யலாம் என்பது, லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்திலேயோ ஐந்தாம் இடத்திலேயோ லக்னத்திலேயோ இருந்தாலும், லக்னாதிபதியே பத்தாம் இடத்திலையும் பத்துக்குடையவன் லக்னத்திலையும் பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும், ஒன்பது பத்துக்குடையவன் தர்ம கர்மாதிபதி இணைந்திருந்தாலும், ஏன்னா அப்படியெல்லாம் இணைஞ்சிருந்ததுன்னா தர்மத்துடன் கூடிய கர்மா, ஒரு தொழில நேர்மை இருக்கும். பத்துக்குடையவன் பதினொன்னு குடையவன் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும், பத்தாம் பாவாதிபதி பதினொன்னாம் இடத்தில் இருந்தாலும், பத்தாம் பாவாதிபதி கேந்திரம் நாலாம் பாவகத்திலும் இருந்தாலும், பத்துக்குடையவன் ஏழு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் தொழில் அமையும், சொந்த தொழில். அதுல பத்துக்குடையவன் ஏழாம் தொடர்பு மனைவி, மனைவி சார்ந்து நாலு அம்மாவுடைய பெயர், இதெல்லாம் டீப்பா ஆராய்ச்சி பண்ண வேண்டும். சுய தொழில் யார் செய்யலாம்? அப்போ ஜாதகருடைய லக்னாதிபதி கேந்திரம் திரிகோணம், அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று ஐந்து ஒன்பது இப்படி இருந்தாலும் அவர் சரியான லீடர்ஷிப் இருக்கும், நிர்வாக திறமை உடையவர், தொழிலை நல்ல விதமாக கொண்டு போயிடுவார். அதே மாதிரி அந்த ஜாதகத்தில் பத்தாம் பாவகத்தில் சூரியன் திக்பலம், செவ்வாய் திக்பலம், பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும். ராகு இருக்கலாம், ஆனா கேது இருக்கக்கூடாது, சந்திரன் இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன சார்? இருக்கலாமுங்க, அதனுடைய கேரக்டர் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் இப்ப முடியாது, எதிர்காலத்துல உங்களுக்கு அற்புதமாக அதை நாம சொல்லலாம். ரைட். அடுத்தது பத்தாம் பாவாதிபதி பனிரெண்டில் இருந்தாலோ, பத்துக்குடையவன் எட்டில் இருந்தாலோ, பத்துக்குடையவன் ஜாதக அடிப்படையில நீசம் பெற்று இருந்தாலோ சுய தொழில் சோபிப்பதில்லை.
இரண்டாம் பாவாதிபதி எட்டாம் இடத்திலும் எட்டுக்குடையவன் இரண்டிலும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகிடுறோம். மூணு குடையவன் நீசம் பெற்றாலோ அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலோ வேலையாட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழில் பண்ண முடியாது. ஒருவேளை மூணு போய் ஆறு எட்டு பன்னெண்டுலலாம் இருந்ததுன்னா வேலைக்காரர்களுக்கு யோகம். அப்போ மூன்றாம் இடம்ங்கிறது ஒரு மனிதனுடைய முயற்சி ஸ்தானம், அது நல்லா இருக்கணும். அதான் ஓன் பிஸ்னஸ். லக்னாதிபதி பிளானிங் திட்டம், அது நல்லா இருக்கணும். அதே மாதிரி பத்தாம் பாவாதிபதி கர்மா, அது நல்லா இருக்கணும், நல்ல யோகம். இப்படியெல்லாம் வரும்பொழுது யாரெல்லாம் சுய தொழில் செய்யக்கூடாது? பத்துக்குடையவன் எட்டாம் பாவாதிபதியோட சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலோ ஆறு எட்டு பத்து தொடர்பு வந்தாலோ நிறைய கடன் பண்ணி விட்டுருவாங்க. ஆக பிஸ்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு தொழில் நகரத்தில் ஜோதிடத்தை ப்ராக்டிக்கலாக ஒரு கால் நூற்றாண்டு இருந்ததுனால எனக்கு வந்து இங்கே திருப்பூரில் சாதாரண நிலையிலிருந்து பெரிய குபேர சம்பத்து பெற்றவர்களையும் தெரியும், பெரிய ஆளாக இருந்து காணாமல் போனவருடைய ஜாதகமும் தெரியும். ஆக சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் என் போன்ற ஜோதிடர்கள் தமிழகம் எங்கும் தொழில் நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க. அவங்களிடம் நான் என் பேரில் தொழில் செய்யலாமா, சொந்த தொழில் அமைப்பு இருக்கா, எனக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா, பாதகத்தை செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக்கி கொண்டு அதன் பிறகு உங்களுடைய சுய தொழிலை நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் வெற்றி அடையலாம், லாப மேன்மைகள் அடையலாம். அதே மாதிரி உங்கள் லக்னாதிபதியும் பத்துக்குடையவனும் வக்கரம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். லக்னாதிபதி இப்போ எனக்கு வந்து பத்தாம் பாவாதிபதி வக்கரம் பெற்று திசையும் நடந்தது. சுய தொழிலுக்காகத்தான் இந்த ஊர்ல வந்தோம், யாருக்கிட்டையும் வேலை பார்க்கல. ஆக ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு, தொழில் அந்த இதுலேயே அந்த திசையிலேயே காண போயிடுச்சு. ஏன்? பத்துக்குடையவன் வக்கரம், லக்னாதிபதி வக்கரம். நம்ம போடுற பிளான் திட்டம் நமக்கு சக்சஸ் ஆகாது, அடுத்தவங்களுக்கு பயன் தரும். அதற்குரிய துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பகுதியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாம் இன்னைக்கு யாரெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதாவது சிவகுமார் ஐயா வணக்கம். என் பெயர் சிவகுமார். தங்கள் கேள்வி பதில் தொகுப்பில் பலமுறை கேள்வி பதிவிட்டேன். எந்த பதிவில் பலி பதில் அளித்துள்ளீர்கள் என்று என்னால் அறிய முடியவில்லை. மீண்டும் ஒரு முறை என்னுடைய கேள்வியை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். பிறந்த தேதி கொடுத்துட்டீங்க, நேரம் சேலம். எப்பொழுது திருமணம் நடக்கும்? வருங்கால மனைவி எப்படி அமைவாங்க? வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடன் சுமை எப்படி தீரும்? அப்படின்னு ஒரு நாலு வகையான கேள்விகளை ஒரு ஜாதக பலன்களே கேட்டிருக்கிறார். அதாவது கேள்வி வந்துங்க டிலே ஆனாலும் என்னுடைய கேள்வி பதிலில் பதில் அனுப்பிடுவேன். யாருடைய கேள்வியும் டெலீட் பண்றதில்லை. அதனால உங்களுக்கு வந்திருக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி போய் பாருங்க. ஒரு நூறு எபிசோடு தான் எய்ம் பண்ணோம், இரநூறு நெருங்கிக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு நாளும் பதினாறு இருபத்தி மூணு. சேலம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனம் ராசி, திருமணம் அப்படிங்கிறது ஏழுல குரு புதன் சுக்கிரன், முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட்டட். இந்த கேதுனுடைய திசை தான் உங்களுக்கு இந்த திருமண காரிய தாமதத்தை உருவாக்குது. காரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் இது போன்ற ஒரு முடிவெடுக்க முடியாத கேது இருந்து திசை நடந்தால் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ரைட். அடுத்தது வருங்கால மனைவி எவ்வாறு இருப்பார்? நல்ல நிறமான பொண்ணு, மகாலட்சுமி மாதிரி படித்த பெண், சரிங்களா, நல்ல ஒழுக்கமுடைய நற்குணம் வாய்ந்த பெண்ணு தான் அமையும். வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். சுக்கிரன் மனைவியை சார்ந்து மனைவியினுடைய பெயரில் ஏதாவது தொழில் செய்யக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நடக்கும். ஏன் வந்து உங்களுக்கு பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் டிலே ஆகுது? இந்த கேது தான் காரணம். அதனால இதுல குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. குரு ஏழாம் இடத்தை டச் பண்ணுது. இந்த வருஷ கடைசிக்குள்ளார திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் சுமைகள்லாம் இப்ப தீராது. சுக்கிர திசை வரும்பொழுது மணி ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். அதுல உங்களுக்கு வந்து கடனெல்லாம் தீரும். சரிங்களா? பெண் ஜஃப்னா, பிரான்ஸ் நாட்டின் வரன் அமைந்துள்ளது. எப்போது திருமணமாகி பிரான்ஸ் செல்வேன்? எட்டாம் அதிபதி குரு தசை ஆரம்பித்துள்ளது. பலன் எப்படி இருக்கும்? எப்போது திருமணம்?
வெளிநாட்டு வரன், ஏன்னா ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஸ்ரீலங்காவிலிருந்து இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்று பிரான்சில் வே வேலை பார்க்கக்கூடிய வரன் அமைஞ்சிருக்கு, இவங்களும் பிரான்ஸ் போகிறாங்க அப்படின்னா வெளிநாட்டு வரன் எப்ப எப்படி அமையும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் உள்ள லாஜிக் இதில் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். இருந்து இருந்தே ஆகணுங்கிறதெல்லாம் கம்பல்சரி கிடையாது. கணவன் அங்கிருந்து அழைத்தால் இவங்க போக வேண்டியதான். இவங்களா போவாங்களா, இவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்காங்கிறத பார்க்கலாம். இருபத்தொன்று பதினஞ்சு ஜஃப்னா. ஏழாம் பாவாதிபதியினுடைய நிலை ஜலராசியிலேயோ அல்லது சரராசியிலேயோ இருந்தால் வெளிநாட்டு மாப்பிள்ளை அமையும். ஏழாம் பாவாதிபதி செவ்வாய் ஜலராசியில் இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கடல் கடந்த பிரயாணம். ஏழுக்குடையவன் கடகத்தில் இருந்தால் ஜாதகர் வெளிநாட்டில் உள்ள வரனை திருமணம் செய்வார். அப்போ வெளிநாட்டு வரனுக்கு உண்டான லாஜிக் கரெக்டாக இருக்கு. ஓகே, அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இரண்டாம் பாவாதிபதியினுடைய புத்தியிலேயோ ஏழாம் பாவாதிபதியினுடைய புத்தியிலேயோ திருமணம் நடக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. சனி காரியஸ்தானத்திலிருந்து தடங்கலாகுது. சரிங்களா? இந்த உங்க ஜாதகப்படி இது உடனடியாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இல்லை. இவ என்ன ஒன்னே ஒன்று லக்னாதிபதி இந்த முயற்சியில பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு சுக்கிரனுடைய அந்தரம் வரும். சுக்கிரன் ஆறுக்குடையவன், ஏழுக்கு பனிரெண்டு, திருமண சம்பந்தப்பட்ட விரய செலவு ஆகக்கூடிய காலம். அப்போ இந்த பதினொன்று ஏழுக்கு மேல திருமணம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இப்ப ஜோதிட ஆர்வலர்களுக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, ஏழாம் பாவாதிபதி சர ராசியிலோ அல்லது ஜல ராசியிலோ இருந்தால், இப்ப இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஐடி சாஃப்ட்வேரு இவங்கெல்லாம் திருப்பூர்லலாம் பொண்ணு வந்து திருப்பூரை விட்டு வெளியில பக்கத்து ஊருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கண் பார்வையிலே இருக்கணும். அப்போ உங்க பொண்ணுக்கு வெளிநாட்டுல வசிக்கிறவன் தான் வரணாமேன்னு விதி இருக்கும்போது அந்த விதியை மாற்ற முயற்சி செய்வாங்க திருப்பூர்ல. அப்போ அவங்களுக்கு அந்த பையனுடைய வீட்லேயும் நல்ல தொழிலதிபராக இங்கே இருப்பாங்க, பிஸ்னஸ் ஏரியா, அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு ஸ்ரீலங்காவில் பிறந்து அங்கே என்ன பிஸ்னஸ்? இது போன்று பல ஊர்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜாதகம் எடுத்துக்காட்டு ஜாதகம். வெளிநாட்டு வ வரன் எப்படி அமைஞ்சது பார்த்தீங்களா? Karthikeyan, date of birth time, <clears throat> love failure, Indian foreign service I F S is my aim, when will get get higher position. நான் உங்களுக்கு நூற்றி அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழில் நான் பதில் சொல்லிட்டு நீ ரெண்டாவது டைம் அதில் போட்டிருக்கிறீங்க.
Date of birth மகள் தேவக்கோட்டை, அரசு வேலை கிடைக்குமா? அரசு வேலை தான் கேள்விகள் வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வர்றது பூரா மேக்சிமம் அரசுக்கு வேலையாக தான் இருக்கும். இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பத்தொம்போது முப்பத்தி ஐந்து. கும்ப லக்கணம்ங்க. பத்தாம் பாவாதிபதி செவ்வாய். பொதுவாக ஏழுல சூரியன் ஆட்சி பெற்று இருக்கு. நடக்கக்கூடிய திசை ராகுவில் சுக்கிரன். ராகுவனுடைய திசை ஏழாம் இடத்துல ராகு சூரியன் சேர்க்கை டைரக்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த கேள்விக்கு நான் இதுக்கு முன்னாடி பதில் சொல்லியிருக்கிறேன். வணக்கம் சார், வாழ்க வளமுடன். அண்ணாதுரை, திருப்பூர். எனக்கு சொ சொல்லவில்லை, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேன், அதை பாருங்க. ஏன்னா இந்த பதிவெல்லாம் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விகள் இப்போ தான் போயிட்டுருக்கு, சரிங்களா? சதீஷ், வரவுக்கு மீறிய செலவு ஆகிறது, இது எப்போது தீரும்? ஏன் வரவுக்கு மீறி செலவாகிறது? செலவு கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏழரையில் விரய சனி நடந்ததுன்னா செலவாகும். தசாபுத்தி வந்து விரயத்தில் இருந்ததுன்னா செலவாகும். இவருக்கு என்ன கேட்டகரி? பன்னெண்டு ஏழு பத்தொம்போது இருபது. கன்னி லக்கணம், கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், ஏழரை சனியில் இப்போ ஜென்ம சனி, வரவுக்கு மீறி செலவு. புதன் திசை, புதன் கடன் கடங்காரனுடைய ஸ்தானத்தில் இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நடந்த திசை வந்து சனி திசை, அப்போ ஏழரை சனி. அதனால தான் உங்களுக்கு ரெண்டாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஒன்றா சேர்ந்தாச்சு. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எப்போதுமே சேவிங்ஸ் பண்ண முடியாது சாமி. அதனால் நீங்கள் ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. தெளிவாக ஏபிசின்னு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த பரிகாரம்லாம் சொல்கிறேன், சரிங்களா? நூற்றி அறுபத்தாறு கேள்வி பதில் பார்த்துட்டு ராம்குமார் அழகான லட்சணமான பெண் வேணுங்கிறாரு. அதே மாதிரி ஐஏஎஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய எவ்வளோ ஒரு அவருடைய ஆசைகள் பாருங்க. இது ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் இந்த கேள்வியே திரும்ப திரும்ப கேட்டார். எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சிங்க சாருங்கிறாரு. ஐஎஃப்எஸ் சர்வீஸில் என்னோட எய்மு அதெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி லட்சணமான பெண் கிடைப்பாரா சார்? செவன்த் லார்டு வந்து லிப்ரா, அவங்களுடைய கேரக்டர்லாம் என்ன? நிறைய இந்த வயசுலேயே எக்கச்சக்கமான கேள்விகள். இதெல்லாம் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கேட்கக்கூடாது ராம்குமார். நேராக கிளம்பி வந்துடணும் நேரில், சரியா?
முப்பது பதினொன்று. ஏன்னா ஒரே கேள்வி நிறைய பேர், ஏன்னா இவருடைய இது டேட்டா பர்த்தை பார்த்தா ஏற்கனவே நான் பேசி சொன்னது மாதிரியான நினைவுகள் இருக்கு. ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது, சரியா? ஒரு டைம் பார்த்தா விட்டுறணும். ரைட். நான் இது ஏற்கனவே லாஜிக்கோட சொல்லியிருக்கேன். கண்ணியில் கன்னி வந்து பத்தாம் பாவமாக வந்ததுன்னா நீங்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூற்றி தொண்ணூற்றேழு பாருங்க, அதுக்கெல்லாம் பதில் வந்தாச்சு. ஜெசிகன் இவங்க என்ன கேட்குறாங்க, சன்னோட இது கொடுத்துருக்காங்க. திருச்சி. என்னுடைய மகன் துலாம் ராசி, துலாம் லக்கணம், லக்கணத்தில் சனி சந்திரன் ராகு சேர்க்கை, மூணில் சுக்கிரன் நாலில் சூரியன். ரைட். கேள்விக்கே வரமாட்டேங்கிறீங்க. லைஃப் எப்படி இருக்கும்? ஒரு அம்மாவாக எனக்கு கவலையாக இருக்குது ஐயா. உங்களுடைய கேள்வியே அதில் இல்லையே சாமி. தெளிவாக ஒரு கேள்வியை கேளுங்க. ஏதாவது நோய் இருக்கா அல்லது குறும்புத்தனம் பண்றானா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லலாம். இது கேள்வி பதில் நிகழ்ச்சி. ஏன்னா இதில் உங்கள் பையன் ஜாதகத்தையே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் பேசிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு டைரெக்டாக வாங்க. தனுசு லக்கணம், பதினொன்னில் சுக்கிரன், பன்னிரெண்டில் செவ்வாய், தனித்து இருக்கையா. மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? அதாவதுங்க தனுசு லக்கணத்துக்கு பதினொன்னுல சுக்கிரன், பன்னெண்டு கூடையவன் பன்னெண்டுலேயே இருக்கிறாரு. இது செவ்வாய் தோஷம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? மிதுனம், don't the do this, இதை செய்யாதீங்க முதல்ல. அதை பார்த்துட்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஹாய் சார் வணக்கம். சரண்யா சொல்லிட்டு நூத்தி அறுபத்தி ரெண்டு கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒன்றில் கேட்டிருந்தேன், பதில் தாருங்கள் ஐயான்னு கேட்டிருக்கிறாங்க. நீங்க மறுபடியும் அந்த கேள்வியே போடுங்க சாமி. உங்கள் பதில் ஒன்றுதான் தற்போது ஆறுதல் அளிக்கும்னு போட்டிருக்கிறீங்க. இந்த கேள்வியை மீண்டும் எனக்கு அனுப்பிவிடுங்க, சரிங்களா? பிச்சுமணி சார் வணக்கம் சார். மிதுன ராசி நீட் ராசிகள் சஜஷன்ஸ். ராசிக்கல் ராசிக்கல் மிதுன ராசிக்கு பொதுவாக மரகத பச்சை, சரிங்களா? ஜாதகத்தை பார்த்துட்டு போடுங்க. கடக ராசி, ஆயிலி நட்சத்திரம், ரிஷப லக்கணம், என்ன வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? அதாவது வேலை வாய்ப்புகள் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா வேலையும் கிடைக்கும் சாமி. ஜாதகத்தை பாருங்க, அதுல சொல்றேன். சார் ரிஷப லக்கணம் மார்ஸ் சைன் இன் செகண்ட், ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டுல, பட் ரெட்ரோகிராட் பலன் என்ன? டேவிட் குமார். ரிஷப லக்கணம் மார்ஸ் வந்து ரெண்டாவது வீட்டில், ஏழாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதி ரெட்ரோகிரேடாகி ரெண்டுல. ஏழாம் பாவகம்னா உறவினர்கள், நண்பர்கள், மனைவி, அவர்கள் மூலம் வீண் விரைய செலவினங்கள் ஆகும். அவங்களால உங்களுக்கு நோ பெனிஃபிட்.
பன்னெண்டு குடையவன் ரெண்டில். வெட்டி செலவு, வீண் செலவு, சேவிங்ஸ் பண்ண முடியாது. டேவிட் குமார், உங்க ஜாதகத்தை பார்த்து தெளிவா ஒரு முடிவுக்கு வாங்க. கும்ப லக்கணம் கௌதம், பதினொன்னாம் பாவாதிபதி குரு பனிரெண்டில் வக்கரம், பன்னிரெண்டாம் பாவாதிபதி சனி ரெண்டில் வக்கரம், பன்னெண்டு குடையவன் வக்கரம் பெறலாம் சாமி. லெவன்த்து ஹவுஸ் லார்டு கும்ப லக்கணத்துக்கு பதினொன்று குடையவன் யார்? நீங்கள் இந்த டேட்டா பார்த்து டயத்தை போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கலாம். பதினொன்று குடையவன் குரு பன்னெண்டுல போய் நீச வக்கரமாகுது. அந்த திசை வருதா, இதெல்லாம் பார்க்கணும். சிம்ம லக்கணம் பனிரெண்டில் புதன் ராகு சுக்கிரன் எப்படி இருக்கும்? மகரத்தில் இருந்து பௌர்ணமி சந்திரன் அதியோகம் பார்வை எப்படி இருக்கும்? தயவு செய்து டேட்டா பார்த்து டைமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க சார். இவர் என்ன பண்றாரு? ட்ரெண்ட்ஸ் சார், என்னுடைய நேம் பார்த்திபன், என் ஜாதகத்துல கும்ப லக்கணம், லக்கணத்திலேயே கேது, ஏழாம் இடத்துல ராகு. அதனாலே ஒரு ஐந்து ஜோதிடர்கள் கிட்ட பார்த்தோம். அவங்க எனக்கு ரெண்டு திருமணம் ஆகும்னு சொல்றாங்க. எங்க சார் இருக்கு ரெண்டு திருமணம்? பார்த்துருவோம். இரண்டு திருமணமா? இரண்டு திருமணமா? பன்னெண்டாறு தொண்ணூத்தெட்டு. பார்த்திபன், உங்களுக்கு நான் ஜாதகம் பார்த்தேன்னு நினைக்கிறேன். நான் அதை தான் யோசிச்சுட்டே இருக்கேன். நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கிறீங்க. ஃபோனில் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பன்னெண்டாறு தொண்ணூத்தெட்டு பர்த் டைம் கும்பகோணம், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. அதான் அன்னைக்கு பார்த்தோமே, லக்கணத்துல கேது, ஏழுல ராகு. ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதியோட சேர்ந்து இருந்ததுன்னா ஜாதகருக்கு லவ் மேரேஜ். சரிங்களா? அதுதான் இதுல என்ன சொல்லியிருக்காரு, இரண்டு மேரேஜ் ஆகும். ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ற பொண்ணு டைவர்ஸ் ஆகிடும், இல்லைன்னா ஓகே நெகட்டிவ் அதான் சொல்லியிருக்காரு, ஆகிடுவாங்கன்னு சொல்றாங்க. நான் லவ் பண்ணேன், அவங்க வீட்டில் ஜாதகம் பார்க்கும்பொழுது அதான் சொன்னாங்களாமா. நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் ஹெல்ப்பாக இருக்கும்னு கேட்குறாரு. அதாவது சாமி, நான் தான் நிறைய சொல்லியிருக்கேனே, ஒரு ஜாதகத்தில் காதல் திருமணம் செய்வதற்கு உண்டான லாஜிக் என்ன, விதி தானே ஜோதிடத்தில் நம்ம பார்க்குறோம். லக்னாதிபதியும் ஏழு கூடையவனும் ஒன்றாக சேர்ந்திருந்தாலும் இந்த லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் ஒன்றாக சேர்ந்திருந்தாலும், இந்த அஞ்சு குடையவனும் ஏழு குடையவனும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும், அஞ்சு குடையவன் ஏழு குடையவன் ஒன்றாக சேர்ந்திருந்தாலும் காதல் திருமணம். இவருக்கு எதுக்கு பொருத்தம் பார்க்க போனீங்க? தேவையில்லாத சும்மா கிடந்த சங்கு எடுத்து ஊதி கிடைச்சது மாதிரி நீங்க லவ் மேரேஜ்னு இங்க உங்க விதி இருக்கு சாமி. ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, உங்க கட்டம் சொல்லுது. உங்க கட்டம் என்ன சொல்லுது? ஏழும் அஞ்சும் ஒன்னா சேர்ந்து காதல் திருமணம் செய்யக்கூடியவர் ஜாதகம். முடிஞ்சதா? அப்ப காதல் திருமணத்தை பண்ணிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு திருமண பொருத்தம்னு போய் இந்த சந்திர திசையில குழப்பிக்கிறீங்க? சந்திரன் வந்து பாருங்க என்ன அந்தரம் ஓடிட்டு இருக்குன்னு. சந்திரன் அந்தரம் தேவையாது. சந்திரன் வந்து குழப்பி விட்டுருச்சு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. நம் ஜாதகப்படி நான் வந்து என்னுடைய விதிப்படி என்னுடைய வாழ்க்கையில பயணம் பண்றேன். உங்க லக்கணத்தை வச்சுக்கிட்டு ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறேன். எப்படிப்பட்ட மனைவி அமைவாள்னு கேட்குறீங்க, சொல்றோம். எப்படி அமையும் திருமணம்னா காதல் திருமணத்துக்கு உண்டான லாஜிக் இருக்கு. ஒரு வீடியோ போய் பாருங்க. இந்த பையன் பார்த்திபன் லவ் பண்ணிட்டாரு, அவர் கல்யாணம் பண்ண போறாரு. அப்ப ஏதாவது வருமா? ஏன் எனக்கு மூணு கல்யாணம் நாங்க என் கட்டத்தை வேணாலும் போடுறேன். தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இட தொடர்பு, விரும்பிய திருமணம், மூணு கோள்கள். தம்பி உனக்கு மூணு திருமணம் நடக்கும்னு இதே திருப்பூர்ல நான் அந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒருத்தர் சொன்னாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே திருமணம் தான் நடந்திருக்கு. சில விஷயங்கள் நெகட்டிவா சொல்லும் பொழுது அந்த ஜாதகர் என்னவாயிடுறாரு? லவ் பண்ண பொண்ணை கட்டுறதா, அல்லது அந்த பொண்ணு இறந்து போயிருமா, இன்னொரு பொண்ணு நம்ம நினைக்கவே இல்லையே. தனுசுலாம் ஏதாவது ஒருத்தவங்க நினைச்சா கடைசி வரைக்கும் அவங்களோட தான் வாழும். இப்படியெல்லாம் இருக்கும்போது இது யாருனாலும் குழப்பப்பட்டிருக்கு? சோதரர்னால. இந்த பெண் பையனுக்கு அந்த பெண் ஜாதகம் என் மனைவி ஜாதகம் போன்று ஏகதாரமா உள்ள பெண்ணை இவர் கட்டினாருன்னா அதை கெட்டியா இழுக்கி பிடிச்சிக்கும்ல. ஆக நான் இன்னைக்கு கூட காலைல பேசிட்டு இருந்தேன், எதுக்கோ ஒரு காலகட்டத்துல ஜாதகப்படி மூணு கல்யாணம்னாரு. வருஷம் இருபத்தஞ்சாச்சு, ஒரே ஒரு மேரேஜ் தான். இதுக்கப்புறம் ஏன் பாருங்களேன், இப்போ வேணா கல்யாணம் பண்ணிக்கோங்களேன். அட பையனுக்கும் பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ற வயசுல உட்காந்துருக்கேன். ஜோதிடத்தை பிராக்டிக்கலா எடுங்க. சும்மா அப்படியே பார்த்தேன், பார்த்திபன் சின்ன வயசு பையன், என் பையன் வயசு, எவ்வளவு மன உளைச்சல் காலா இருப்பாங்க அந்த குடும்பமே. சிந்திப்பீர், செயல்படுவீர். தயவுசெய்து என்ன தேவையோ அவர் கேட்டாரா, நான் தான் லவ் பண்ற இந்த பையன், அதை போய் உங்க பொருத்தம் பார்க்கலாமா? லவ் பண்ணியாச்சுன்னா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஜோதிட நிலையத்துக்கு போனீங்கன்னா கல்யாணம் நடக்காது, குழப்பி விட்டுருவாங்க. என்ன நேயர்களே, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நிகழ்ச்சி, அடுத்தது இருநூறாவது நிகழ்ச்சி. நாளைக்கு படப்பிடிப்பு இருக்கு. யாரெல்லாம் அதில் வர்றாங்கிறது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.